நம்ம ஊர் ஸ்ரீ ராமலிங்க சௌடேஸ்வரி அம்மன் திருக்கோவில், திம்மராயம்பாளையம். அங்கே கும்பாபிஷேகம் நடத்துனாங்க. ரொம்ப விமர்சையாக நடத்துனாங்க. அதுக்கு நாங்கள் எல்லோரும் போயிருந்தாங்க. நல்லா லைட் ஜோடனை எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க. அன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் கும்பாபிஷேகத்துக்கு முதல்ல ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே வாஸ்து பூஜை ஃபஸ்ட்டு பண்ணாங்கங்க. எல்லோரும் நாங்கள் எல்லாம் போய் அதில் கலந்துக்கிட்டோம்.
தூபதீப வழிபாட்டினை பெருமான் பெருமானின் திருவடி முன்பாக வேண்டிக் கொள்கின்றோம்.
அப்புறம் இந்த கத்தி போடுற பசங்க, சின்ன சின்ன பசங்களெல்லாம் அழகு வீரர்கள்னு சொல்லிட்டு அவங்களையெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் திண்ணூறு வச்சு விட்டாங்க. அவங்க மாஸ்டரு நம்மளுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. பாருங்கள், இவங்க தான் அவங்க மாஸ்டரு. இப்போ எல்லாம் பசங்களையெல்லாம் வர சொல்லி திண்ணூறு வச்சு விட்டாங்க.
தலத்திலே தலத்திலே அருள் தெய்வங்களுடைய திருவடி முன்பாக போற்றி அருட்பெருமான்
அன்றைக்கி ரொம்ப மழைங்க, சரியான மழை. இல்லைன்னா நிறைய பேர் வந்திருப்பாங்கங்க. கம்மியாக தான் ஜனங்க வந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் மழை இருக்கும் கம்மியாக இருக்கும்போதே போய் சேர்ந்துட்டோம். கோயில் உள்ளார போயிட்டோம். அப்புறம் பார்த்தா மழை சரியான மழைங்க அன்றைக்கி.
பேராதரிக்கும் அடியவர்கள் பிறப்பை வைத்து பெருவாழ்வு கொடுக்கக்கூடிய தெய்வங்களுடைய பேரருள் கருணையினாலே எல்லாம் வல்ல ஐம்பூதங்கள் திருவடியிலே பேரொளி வழிபாட்டு நிறுத்தி வேண்டிக் கொள்கின்றோம். கற்பனை கடந்த சோதி.
வாஸ்து பூஜை நல்லபடியாக முடிஞ்சுதுங்க. அப்புறம் மறாவது நாள் காலையில் எந்திரிச்சு திரும்பவும் போனோங்க. அன்றைக்கெல்லாம் முளைப்பாரி எடுத்தாங்க. யாகசாலை பூஜை நடத்துனாங்க. அப்போ கணபதி ஹோமம் அது இதுன்னு சொல்லிட்டு மத்தியானம் காலையில் ஒருக்கா பூஜை, மத்தியானம், சாயங்காலம், ராத்திரி மூணு வேளையும் பூஜை, நாலு வேளையும் பூஜை பண்ணாங்க. எல்லா சாமிக்கு பூஜை பண்ணாங்க. சக்தியெல்லாம் வரவழைச்சி யாகசாலை பூஜை நல்லா பண்ணாங்க. அதே மாதிரி மூணு நாளும் பண்ணாங்க. நாலாவது நாள் தான் கும்பாபிஷேகம்.
பவானி ஆற்றுலேருந்து தண்ணி, நம்ம ஊர் பவானி சாகர் ஆறு ஓடுதுங்க. அது ஆத்தோரத்துலேருந்து போய் சாமியை அழைச்சி தீர்த்த குடத்தையெல்லாம் எடுத்துட்டு கொண்டு வந்து கோயிலுக்கு கொண்டு வந்து சேர்த்து அதுக்கு மேலே தான் கும்பாபிஷேகமெல்லாம் நல்லபடியாக நடத்துனாங்க. அது அடுத்த வீடியோவில் போடுறாங்க.